வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு கட்லெட் தாங்க செய்ய போகிறோம். ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சு கொடுத்தாலே அதிக சத்துங்க சக்கரவள்ளி கிழங்குல. ஒரு சிலருக்கு கிழங்கு தனியாக வேக வச்சு கொடுக்கும்போதுங்க பிடிக்காது, ஒரு சிலருக்கு இனிப்பு பிடிக்காதும்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சக்கரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி கட்லெட்டாக செய்து கொடுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அதிகப்படியான சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த கட்லெட்டுங்க நம்ம புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, தக்காளி சாஸ் இதெல்லாமே வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே அருமையாக இருக்கும். இந்த கட்லெட் சேர்க்குங்க சக்கரவள்ளி கிழங்கு அரை கிலோ பக்கம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்திருக்கேங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. 2 விசில் வச்சு வேக வச்சுக்கிட்டாலே போதும். இந்த அளவுக்கு நம்ம நறுக்கி போட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். 2 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சது தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசிச்சாச்சுங்க. இந்த கிழங்கு ஓரளவுக்கு சூடாக வச்சு தான் எடுத்துருக்கேங்க. இது கூட தேவையான பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சாட் மசாலா. சாட் மசாலா இல்லைன்னா கடைசியாக கொஞ்சம் எலுமிச்சை சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, மல்லித்தழை, இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். மிளகாய் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்துட்டு பாருங்கள், தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்துக்கலாம். செய்துட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாங்க. ஓரங்களில் இந்த விரலால் சுற்றிலும் இந்த மாதிரி தட்டி கொடுக்கும்போது சரியாக இருக்கும். ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்பவும் சிறுசாக இல்லாமல் மீடியமான அளவுகளில் கட்லெட் வந்து தட்டி எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட்லெட் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் காஞ்சிச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் தட்டி வச்சுட்டேங்க கட்லெட்டுக்கு. இப்போ சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். தோசைக்கல் காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் 2 பக்கம் நம்ம திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா வேகட்டும். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்ச பிறகு திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு செவக்க வேக வச்சு எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இப்போ கட்லெட் தயாராகிடுச்சுங்க. 2 பக்கம் வேக வச்சு எடுத்தாச்சு. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த கட்லெட்டுக்குங்க நம்ம புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, தக்காளி சாஸ் இதெல்லாமே வச்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே அருமையாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.